Om Sairam. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த சாய்பாபாவின் வாக்கு உனக்கு கிடைத்ததை தவறவிடாதே. கேட்டு முடித்த நேரத்தில் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரப்போகிறது. ஆம் செல்லமே, அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றி தரத்தான் போகிறேன். ஏனென்றால் நீயோ நாளை என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்து நினைத்து பயப்படுகிறாய். அப்படி பயப்படுகின்ற நேரத்தில் என்னுடைய கரத்தை இறுக பற்றிக்கொள். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விடமாட்டேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. எனவே நீ எந்த செயலை செய்தாலும் இருமனதாக செய்ய வேண்டாம். முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய் என் செல்லமே. உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. உனக்கு தேவையே இல்லை என்பதால் தான் உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள். நான் சொல்வது சரிதானே? அதை மனதில் வைத்துக்கொள். உனக்கு எது நல்லதோ அது மட்டுமே உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாகவே விலகி ஓடிவிடும். அதை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன் மனம் இறுகி போய் உன்னுடைய சிந்தனைகள் தெளிவாக இல்லாமல் வேறு திசையில் மாறி உனக்கான இலக்கை நீ அடைய முடியாது. உன்னுடைய மனதை பாதித்த எந்த விஷயத்தை பற்றியும் திரும்ப திரும்ப யோசித்து நீயே உன் மன நிம்மதியை தொலைத்து விடாதே என் செல்லமே. அதை விட்டுவிடு, நிம்மதியாக இரு. ஏனென்றால் உனக்கு வேண்டாத சிந்தனைகளையும் வேண்டாத எண்ணங்களையும் தூக்கி எறிந்துவிடு என்று நான் உன்னிடம் பலமுறை வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். வேண்டாத சிந்தனைகளை அவர்களை நினைத்து நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து நீ நிம்மதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு என்று நான் பலமுறை உன்னிடம் கூறிவிட்டேன். உன்னுடைய சந்தோஷத்தை கெடுத்தவர்கள் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். அதை இந்த சாய்பாபாவின் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுத்து கொள்கிறேன். நீ என்னுடைய குழந்தை. ஆம் செல்லமே, மன நிம்மதியுடன் இருக்க வேண்டும். உன் கண்ணீரை நிச்சயம் நான் துடைத்து விடுவேன். உனக்கு துரோகம் செய்தவர்கள் செய்பவர்கள் எல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். சீக்கிரம் இதிலிருந்து வெளியே வந்து விடுவாய் என் செல்லமே. புதிதான ஒரு வாழ்க்கை உனக்கு காத்திருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய். பழைய பிரச்சனைகளை எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. நிம்மதியாக இரு. உனக்கான சந்தோஷம் வந்துவிட்டது. விரைவில் தைரியமாக இரு என் செல்லமே.
கடந்து சென்றவை எல்லாம் போனதாகவே இருக்கட்டும். நடப்பவை இனி எல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். அதை நினைத்து பொறுமையாக காத்திரு. ஆம் செல்லமே, வரும் நாட்களை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உன் வாழ்வில் மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். யாராலும் உன் நிம்மதியை கெடுக்க முடியாது. உன் சந்தோஷத்தை பறித்து கொள்ளவும் முடியாது. ஏனென்றால் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்காது. நீ எப்போதும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் ஆசை ஆசையுடன் துடித்து கொண்டிருக்கிறாய் நல்லது செய்வதற்காக. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு எந்த துன்பமும் நிச்சயமாக நேரவிட மாட்டேன் உன் சாயப்பா. நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். ஏனென்றால் மற்றவர்கள் சந்தோஷ சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். அந்த ஒரு நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும் என் செல்லமே. மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் மகிழ்ச்சிக்கு உன் சாயப்பா நான் முழு பொறுப்பு. நீ உன் கவலைகளை எல்லாம் மறந்துவிடு என் செல்லமே. யாரை பற்றியும் நினைத்து நினைத்து வருத்தப்படுவதை முதலில் நிறுத்து. நீ உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசி. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து வாழ்க்கையை நீயே நரகமாக்கிக் கொள்ள வேண்டாம். எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுத்து போக வேண்டுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு ஏமாளியாக நீ வாழ வேண்டும் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். எப்போதும் உனக்கான தேவைகளை நீ சமாளித்துக்கொள். உன் மனதில் உள்ள வேதனைகளை அனைத்தையும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி அடைய போ நிம்மதி கிடைக்கப் போகிறது. உன் நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாம் இரட்டிப்பாகும் நேரம் இது. ஆம் செல்லமே, நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாகவே உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். தைரியமாக இரு, பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். ஏனென்றால் எப்போதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதே என்னுடைய தலையாய வேலையாகும். எதற்காகவும் பயப்பட வேண்டாம். யாரை பார்த்து பயந்து நடுங்க வேண்டாம், ஓடி ஒளிய வேண்டாம். எல்லாவற்றையும் தைரியத்தோடு எதிர்கொள் என் செல்லமே. எல்லாம் உனக்கு சாதகமாகவே அமையும். எந்த பிரச்சனையும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. நீ எதிர்பார்த்தவை நிச்சயம் உன் கைக்கு வந்து சேரும். உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். உன் ஆசைகள், உன் கனவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக படிப்படியாக நிறைவேறப் போகிறது.
நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தடைகளை அகற்றிடு, தைரியமாக முன்னேறு, துணிந்து எதையும் செய். உன்னுடைய கஷ்டகாலம் கடந்து போகப் போகிறது. உன் வாழ்வில் புது அத்தியாயம் ஆரம்பித்து விட்டது. நீ நன்றாக வாழப்போகிறாய் என் செல்லமே. உனக்கான வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும்போது தோல்வி என்ற வார்த்தைக்கு இடம் கொடுக்கவே கூடாது. மன ஆறுதலுக்காக நான் இதை சொல்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. உனக்கு நடக்கப் போவதை தான் நான் சொல்கிறேன். உன் சாயப்பா உன்னை தோற்க விடுவேனா? சொல். உன்னை நான் தோற்க விடுவ உன்னை தோற் தோற்க விட்டுவிட்டு அதை வேடிக்கை பார்க்கவா நான் உன் கூடவே இருக்கிறேன்? அதற்காகவா நான் உன்னை தேடி வந்தேன்? நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். கடனால் நீ அவதிப்பட்ட நாட்கள் முடிந்து உன் கடனெல்லாம் அடைந்து நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். வைரத்தை உரசாமல் பட்டை தீட்ட முடியுமா? நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியுமா? இல்லவே இல்லையா? அதுபோலத்தான் உன்னிடம் இருந்து தவறுகளை நான் திருத்தி விட்டேன். இவ்வளவு நாள் நாம் கஷ்டப்பட்டோமே, எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என்ற குழப்பம் உனக்குள் எழும். இதற்குத்தான் நான் எடுத்துச் சொன்னேன். இப்போது நீ தெளிவாகி விட்டாய்தானே? அதனால் உனக்கு தோல்வி பயம் என்பதே இனி உன் மனதில் இருக்கக்கூடாது. இதுதான் நான் உனக்கான கொடுக்கும் முக்கிய செய்தியாகும். இனி உன் வாழ்க்கை வசந்தம் நிறைந்த சோலைவனமாக மாறப்போகிறது. இனி நீ செல்லும் பாதையெல்லாம் வெற்றி பாதைதான். என் கரங்களை நீட்டி உன் உன்னை சுற்றியுள்ள இக்கட்டிலிருந்து விடுபட வைத்து விடுவேன். உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து இருந்த இன்னல்கள் அழியப் போகிறது. நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டுள்ளது. எல்லா பாரத்தையும் என்மேல் போட்டுவிடு. உனக்காக எல்லாம் நல்லதாக கிடைக்கும். மிக பரிசு மிகப்பெரிய பரிசு எதிர்பார்த்து இருக்கிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.